ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி ஸ்துதி கூறி மகிழ்வேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனங்கள், ஐந்து ஆறு ஏழாம் வசனங்கள். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெக்கப்பட்டு போகாதிருந்தார்கள். தாவீதுராஜா சொல்றாரு, ஆண்டவரை துதிக்கிறார். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர், நீர் ஒருவர் தான் பரிசுத்தர், நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆனால் எங்களுடைய பிதாக்கள்லாம் உம்மிடத்துல நம்பிக்கை வைத்தார்கள். எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய பிதாக்கள்னா ஆபிரகாம் காலத்திலிருந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இவங்களுடைய இவங்கள தான் சொல்றாரு. அவங்கெல்லாம் அவங்கள நம்பினாங்க, உம்மை நம்பி வெக்கப்பட்டு போகாது இருந்தார்கள். நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சாங்க, ஆனால் நம்பினவங்களை நீங்கள் விடுவிச்சிங்க. உம்மை நம்பி வெக்கப்பட்டு போகாமல் இருந்தாங்க. அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். பிரச்சனை வந்தபோது உம்மை நோக்கி கூப்பிட்டாங்க, தப்பிட்டாங்க. அதாவது ஆண்டவர் தப்ப வச்சுட்டார். அதில் எத்தனை காரியங்கள் இருக்குன்னு பாருங்க. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாக இருக்கிற தேவரீரே பரிசுத்தர் அப்படின்னு சொல்லி அவரை துதிச்சிட்டு, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். எங்களுடைய முன்னோர்கள்லாம் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சாங்க, நம்பின அவங்களை நீர் விடுவித்தீர். எப்படி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அந்த தீச்சூளையில் போட போகும்போது கூட சொல்லுவாங்க, எங்கள் தேவன் எங்களை விடுவிப்பார், விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் நீர் நிறுத்தின பொற்சிலையை வணங்க மாட்டோம், அப்போ எங்களை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு சொன்னாங்க. அதே மாதிரி விடுவிக்கப்பட்டார்கள். அதான் அவங்க வந்து உங்களை நம்பினாங்க, நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். அதே மாதிரி ஆபிரகாம் வந்து ஈசாக்கை கொண்டே நீ பலியிடு அப்படின்னு சொல்லும்போது அவர் பலியிட போனார். பலியிட போயிட்டு அங்கே அவர் வந்து என்ன நம்பிக்கையோடு போனார்னா, ஆண்டவர் கேட்குறாரு, அவர் தான் கொடுத்தாரு, அவர் தான் கேட்குறாரு, ஒருவேளை அவர் வந்து திரும்பவும் நமக்கு அதை பாவனையாக திரும்ப தருவாராக இருக்கும், எப்படியாவது அவர் நான் தருவார் அப்படின்னு அவர் நம்பினார். அதனால் ஈசாக்கு வந்து என்ன செய்தார், ஆண்டவர் பாதுகாத்து விடுவிச்சாருன்னு நம்ம பார்க்குறோம்ல. அதே மாதிரி ஈசாக்கும் பஞ்சம் வந்துருச்சு. அப்போ ஆண்டவர் சொல்லுவார், நீ எகிப்துக்கு போகாமல் இங்கேயே இரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு அப்படிம்பாரு. உடனே ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சு அவர் அங்கேயே வாசம் பண்ணார். அங்கே ஆண்டவர் அவளை அவரை என்ன செய்தார், செழிப்பை கட்டளையிட்டார். நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார், நூறு மடங்கு பலனை பெற்றான்னு அப்படி பார்க்குறோம். அதே மாதிரி யாக்கோபு வந்து என்ன செய்தார்னா, நம்புவார். ஏசா வரும்போது, எதிர்த்து வரும்போது, மாமா எதிர்த்து வரும்போது யாக்கோபு வந்து ஆண்டவர் தான் நம்புவார், அவரை பொருத்தனையோடு பின்பற்றுவார். அப்படிங்கும்போது அங்கே விடுதலை கொடுத்தார். அதைத்தான் தாவீது ராஜா சொல்லுதாரு, எங்கள் முன்னோர்கள்லாம் உங்களை நம்பினாங்க, நம்பின அவர்களை நீ விடுவித்தீர், அதனால் நாங்களும் உம்மை நம்புவோம் அப்படிங்க. உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். அதான் உம்மை நோக்கி கூப்பிடும்போது எந்த இக்கட்டுகள் வந்தாலும் அவங்கள தப்ப வச்சிட்டீங்க, நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன செய்தார், ஆண்டவர் மேலே உள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறாரு. உம்மை நம்பி வெக்கப்பட்டு போகாது இருந்தார்கள். அவங்க யார் முன்னாலையும் வெக்கப்படலை, யார் முன்னாலும் என்ன செய்யலை, வெக்கப்படலை. ஆண்டவர் அவர்களை வெக்கப்படாமல் பாதுகாத்தார், கை தூக்கி எடுத்தார். நம்மையும் அப்படித்தான் ஆண்டவர் என்ன செய்ய போகிறாரு. இவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்த போதும் நம்முடைய முன்னோர்கள் எப்படி அவரை நம்பினார்களோ அதே மாதிரி நம்ம நம்பும்போது அவர்கள் நம்பின அவர்களை விடுவித்தார்ல, அதே மாதிரி நம்பின நம்மையும் விடுவிப்பார். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அதே மாதிரி அவரை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். நம்மளும் பிரச்சனை நேரங்களில், கஷ்ட நேரங்களில், பாடுகளின் நேரங்களில் அவரை நோக்கி கூப்பிடும்போது நம்மளும் தப்பி வைக்க முடியும். அப்படிப்பட்ட பெரிய இரட்சகராக நாம் வந்து தெய்வமாக வச்சிருக்கிறோம். அதனால் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெக்கப்பட்டு போகாது இருந்தார்கள். ஆண்டவர் நம்பினவங்க ஒரு நாள் ஒரு போது வெக்கப்பட்டு போனதே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தில் கூட பார்க்குறோம், நம்முடைய வாழ்க்கையிலையும் பார்த்துருக்குறோம். எத்தனை நேரத்தில் நம்ம கூப்பிட்டு ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார், வெக்கப்படாமல் நடத்தினார். இது வரைக்கும் நடத்தியிருக்கிறார், இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம வெக்கப்படாமல் பாதுகாத்திருக்கிறார்ல. நம்முடைய பிள்ளைகளை, நம்மளை, நம்முடைய உறவினர்களை, நம்முடைய ஊழியத்தில் மற்றவங்க முன்னால் வெட்கப்படாமல் ஆண்டவர் பாதுகாத்து தப்பினார்கள். அவரை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். அவர்கள் வெக்க உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொல்லி பார்க்குறோம். தாவீது ராஜா அநேக நேரங்களில் இப்படி தான் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டு வெட்கப்பட்டு போகாமல் ஆண்டவர் பாதுகாத்தார். நம்முடைய வாழ்க்கையில சாட்சியாக எத்தனையோ சாட்சி சொல்லலாம். எங்களுடைய வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்கு, ஆண்டவர் நடத்தியிருக்கிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் அப்படி நடத்தியிருப்பார். சாட்சிகளை கேட்டால் எல்லாரும் சொல்லுவீங்க. நம்ம அவரை நம்பி வரும்போது நம்மளை வெட்கப்படாமல் பாதுகாத்தார்ல, அந்த தேவனுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். அவரை நாம் நம்புவோம், அவரை நாம் பற்றி கொள்ளுவோம், அவரிடத்துல நம்பிக்கை வைப்போம். அப்போ நம்மளை விடுவிப்பார். அவர் மேலே நம்பி நம்பிக்கை வைப்போம், கூப்பிடுவோம். அப்போ நம்ம தப்பை செய்வார், வெட்கப்பட்டு போகாமல் பாதுகாப்பார். ஆமென். முன்னோர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்தார்கள், நம்பினதால் விடுவித்தீர். முன்னோர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்தார்கள், நம்பினதால் விடுவித்தீர். கூப்பிட்டார்கள், செவி கொடுத்தீர், தப்பி செல்ல வழி காட்டினீர். வெட்கப்பட்டு போகவில்லை, முகம் அவமானம் அடைவதில்லை. ஆமென். அப்பா, இந்த நாளில் கூட என்னுடைய முன்னோர்கள், எங்களுடைய முன்னோர்கள் எப்படி உம்மை நோக்கி கூப்பிட்டு வெட்கப்பட்டு போகாமல் இருந்தாங்களோ அதே கிருபை எங்களுக்கும் தர வல்லவராக இருக்கு. நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம், வெட்கப்பட்டு போகாமல் இருக்க எங்களுக்கு கிருபை செய்றீங்க. நாங்கள் விசுவாசிக்கிறோம், எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்.